புதுச்சேரி மாநில பாட்டாளி மக்கள் கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் செப்டம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை கவுண்டம்பாளையம் தாய் வீடு கட்சி அலுவலகத்தில் அன்சாரி துரைசாமி நாயக்கர் உள்ளரங்கத்தில் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு புதுச்சேரி மாநில அமைப்பாளர் கோ கணபதி அவர்கள் தலைமை தாங்கினார்கள். மாநில துணை அமைப்பாளர் வடிவேல் கவுண்டர், மதியழகன், சங்கர், வன்னியர் சங்க தலைவர் துரை, மாநில ஆலோசகர் ஜெயபாலன், வன்னியர் சங்க செயலாளர் நாகப்பன், முருகன், வன்னியர் சங்க பொருளாளர் நரசிம்மன், சமூக முன்னேற்ற சங்க பொறுப்பாளர் சம்பந்தம் சிவபிரகாசம், நடேசன், பொன்னுசாமி, சமூக முன்னேற்ற சங்க முன்னாள் தலைவர் டி ஜே கிருஷ்ணராஜ், மூத்த முன்னோடி பொறியாளர் இளங்கோவன், நகர தலைவர் தமிழ்ச்செல்வன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதன்படி கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக கட்சி என்ஆர் காங்கிரஸ் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைத்து போட்டியிட்டு ஆட்சி அமைத்தது என்றும், அந்த தேர்தல் ஒப்பந்தப்படி முதல்வர் மற்றும் பாஜக பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா அவர்கள் கொடுத்த உறுதிமொழிப்படி மூன்று வாரிய தலைவர் பதவிகளை விரைவில் எங்களுக்கு வழங்க வேண்டும் எனவும், ஆளுகின்ற இரண்டு கட்சிகளுக்கும் அதிகார போட்டியால் மக்கள் பணிகள் தடைபட்டுள்ளது என்பது மக்களுக்கு தெரியும், இதனை சரி செய்ய கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைந்து ஒரு வழிகாட்டுதல் குழு அமைக்க வேண்டும் என இந்த பொதுக்குழு நிர்பந்திக்கிறது எனவும், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புதுச்சேரி, காரைக்கால் உட்பட பதினைந்து தொகுதிகளை தேர்ந்தெடுத்து தீவிர களப்பணி செய்து வருகிறது. இதில் பத்து தொகுதிகளில் பாமக போட்டியிடுவது என ஒருமனதாக தீர்மானிக்கிறது. சட்டமன்ற தொகுதி தோறும் ஆய்வுக் கூட்டங்கள் நடத்துவது, புதிய உறுப்பினர் சேர்ப்பது, புதிய இளைஞர்களை கட்சியில் இணைப்பது, தொகுதியின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தேவைப்பட்டால் போராடுவது என இந்த சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானிக்கப்படுகிறது. புதுச்சேரி பொதுப்பணித்துறை, சுகாதாரத்துறை, ரேஷன் கடை ஊழியர்கள், கூட்டுறவுத்துறை, கேவிகே, வேளாண் துறை இப்படி பல்வேறு அரசு துறைகளில் பத்தாண்டுகள் பணியாற்றவர்களை பணி நிரந்தரம் செய்யப்படும் என இரண்டு வருடமாக பட்ஜெட் கூட்டத்தொடரில் முதல்வர் அறிவித்து வருகிறார்கள். இதற்கு நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்த நிலையில் இந்த ஊழியர்களின் நலம் கருதி சிறப்பு சட்ட திருத்தம் செய்து இவ்வாறாக பாதிக்கப்பட்ட பத்தாயிரம் குடும்பங்களுக்கு மிக விரைவிலேயே பணி நிரந்தரம் செய்ய இந்த அரசு முயற்சி எடுக்க வேண்டும் என இந்த அரசுக்கு இந்த பொதுக்குழு அழுத்தம் கொடுக்கிறது. மற்றும் மத்திய அரசின் சட்ட வழிகாட்டுதல் படி மத்திய மாநில அரசு சார்ந்த பல்வேறு துறைகளில் பணியாற்றும் ஒப்பந்த தொழிலாளர், அவுட்சோர்சிங் எம்ப்ளாயி சம்பளத்தை குறைந்தபட்ச ஊதியமாக இருபத்தி ஓராயிரத்தை புதுவையில் பணியாற்றும் ஒப்பந்த அவுட்சோர்சிங் எம்ப்ளாயி ஊழியர்களுக்கும் நடைமுறைப்படுத்த இந்த அரசை பாட்டாளி மக்கள் கட்சி நிர்பந்திக்கிறது எனவும், இந்த நிலை தொடர்ந்தால் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களை ஒன்று திரட்டி போராட்டம் நடத்தவும் தயங்காது என்பதை இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்மீக பூமியான புதுச்சேரி மாநிலத்தை சுற்றுலா என்ற பெயரில் மதுபோதை மாநிலமாக தொடர்ந்து வரும் அரசுகள் மாற்ற முயற்சி செய்கிறது.
போக்குவரத்து நிறைந்த பகுதிகளில் புதுச்சேரியில் புற்றீசல் போல் புதிய மதுபான கடைகளை திறப்பதற்கு அனுமதிப்பதும் புதிய கடைகளை உருவாக்குவதற்கும் அனுமதி கொடுப்பதையும் இந்த பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கிறது. படிப்படியாக மதுக்கடைகளை மூடி பூரண மதுவிலக்கு கொண்டு வருவது பாமகவின் நோக்கம் என இந்த பொதுக்குழு மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் இளைஞர் சங்க பொறுப்பாளர்கள் சேகர், ரமேஷ், பாட்டாளி உழவர் பேரியக்க சீதாராமன், பாட்டாளி மீனவர் சங்க தலைவர் உத்ராடம், மாநில இளைஞர் சங்க செயலாளர் சேதுபதி, பிரதீப், சங்கீத், ஹேமச்சந்திரன், ஊடக பேரவை மாநில செயலாளர் செல்வம், சேகர், சந்தோஷ், மகளிர் சங்க தலைவி ராஜேஸ்வரி, இளம் பெண்கள் சங்க செயலாளர் கிரேஸ், தலைமை நிலைய செயலாளர் சுப்பிரமணி, தொழிற்சங்க செயலாளர் கிருஷ்ணதேவன், பாண்டிதுரை, நகர செயலாளர் இளவரசன், நகர துணை செயலாளர் சரவணன், தொகுதி தலைவர்கள் திருமால், முனியன், சந்திரசேகர், மணிகண்டன், வெங்கடேசன், சிவசங்கர், ஏழுமலை, குப்புசாமி மற்றும் அனைத்து தொகுதி செயலாளர்கள், பாட்டாளி மாணவர் சங்கம், தொழிற்சங்கம், உழவர் பேரியக்கம், அன்புமணி தம்பிகள் படை நிர்வாகிகள், தொண்டர்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பாளர் கோ கணபதி பேசியதாவது: புதுச்சேரி மாநிலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய சக்தியாக வளர்ந்து வருகிறது எனவும், எங்களுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களும் எங்கள் கட்சி தலைவர் மருத்துவர் சின்னையா அவர்களும் நேரடியாக புதுவை மாநிலத்தில் கவனம் செலுத்தி கட்சியை வலுப்படுத்தி வருகிறார்கள் எனவும், இந்த புதுவை மாநிலத்தில் பெரும்பான்மை மக்களான வன்னியர், மீனவர்கள் உள்ளிட்ட எம்பிசி மக்களுக்கு உயர் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். கூட்டணியில் இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து நமது மாநில மக்களின் நலம் கருதி பல்வேறு பிரச்சனைகளில் போராடி வெற்றி பெற்றுள்ளோம் என்பதனை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த சட்டமன்ற தேர்தலில் எங்கள் ஆதரவோடு தேர்தலை சந்தித்து புதுச்சேரியிலே மாண்புமிகு முதல்வர் ரங்கசாமி தலைமையிலான புதிய ஆட்சி உருவானது என்பது அனைவருக்கும் தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சி புதுச்சேரி காரைக்காலில் இருபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வலுவாக உள்ளது. அதற்கான அடித்தளத்தை நாங்கள் அமைத்து வருகிறோம். நிச்சயமாக பத்து தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறுவது உறுதி. நம் கட்சியில் ஒவ்வொரு இளைஞர்களும் எதையும் எதிர்பார்க்காமல் கொள்கையாக உழைத்து வருகிறார்கள் எனவும் அனைவருக்கும் பாராட்டுகள். நிச்சயமாக நமக்கு நல்ல எதிர்காலம் உள்ளது. நாம் அனைவரும் ஒற்றுமையோடு பயணித்தால் வெற்றி உறுதி. நாற்பத்தைந்து ஆண்டுகள் காலமாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி எத்தனையோ நல்ல திட்டங்களை கொண்டு வந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரை பல்வேறு கட்சிகள் ஆட்சி செய்து விட்டனர். பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு வாய்ப்பு கொடுத்தால் நிச்சயமாக புதுச்சேரியிலே ஒரு முன்னேற்றத்தை கொடுப்போம் என்பதனை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம் என மாநில அமைப்பாளர் கோ கணபதி பேசினார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
எங்களுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா, எங்கள் கட்சி தலைவர் மருத்துவர் சின்னையா ஆணைப்படி இன்று அன்சாரி துரைசாமி உள்ளரங்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதிலே முதலாவது தீர்மானமாக கடந்த சட்டமன்ற தேர்தலிலே எங்களோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா தலைவர்களின் உறுதிமொழிக்கேற்ப எங்களுக்கு வழங்குவதாக சொன்ன அந்த வாரிய தலைவர் பதவிகளை மிக விரைவிலே வழங்க வேண்டும். அதற்கான தகவலை எங்களுடைய தலைமையிலே கொண்டு செல்கின்ற வகையிலே தீர்மானம் இயற்றப்பட்டுள்ளோம். அதை அதை போல இந்த இரண்டு கூட்டணியில் உள்ள இரண்டு கட்சிகளின் அதிகார போட்டியால் தொடர்ந்து புதுவை மாநிலம் பின்னோக்கி செல்கிறது என்பதையும் இந்த பொதுக்குழு மூலமாக இந்த புதுவை மாநில மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த சட்டமன்றம் எதற்கு, அதிகாரம் இல்லாத சட்டமன்றம் எதற்கு என்று நாங்கள் பல முறை சொல்லியிருக்கிறோம். அந்த சட்டமன்றத்திலே இயற்றப்படுகின்ற தீர்மானங்கள், முதல்வர் கொடுக்கின்ற உறுதிமொழிகள் எல்லாம் காற்றிலே பறக்க விடப்பட்டு எதையும் கிடப்பிலே போடப்பட்டுள்ளார்கள். இன்னைக்கு எண்ணற்ற பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள், பொதுப்பணித்துறை, வேளாண் துறை, பாப்கோ, இப்படி கூட்டுறவுத்துறையினுடைய நிரந்தரம் இல்லாத கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் மேலே வேலை செஞ்சவங்க இன்னைக்கு பணி நிரந்தரமும் இல்லை, சம்பள உயர்வும் இல்லை. அதற்கு ஒரு சிறப்பு சட்ட மசோதாவை திருத்தி அவர்கள் அந்த பத்தாயிரம் குடும்பங்களுக்கு உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். அதே போல மத்திய அரசின் வழிகாட்டுதலோடு இங்கு அவுட் சோர்ஸ் எம்ப்ளாய் ஒப்பந்த ஊழியர்களினுடைய சம்பள விகிதம் மிகவும் குறைவாக உள்ளது. அது கிட்டத்தட்ட ஏ ஏழாயிரத்தி ஐநூறுரூவாவில் இருந்ததுன்னா அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த மத்திய அரசின் வழிகாட்டுதல் படி இருபத்தி ஓராயிரம் ஒப்பந்த ஊழியர்களின் ஊதியத்தை உயர்த்தி தர வேண்டும். புதுவை மாநிலத்திலே தொடர்ந்து மத்திய அரசு கவனத்திலே செலுத்த வேண்டும். இங்கே மின்கட்டண உயர்வு தாறுமாறாக போயின்னு இருக்க, இதெல்லாம் இந்த அரசு மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் கூட்டணி தர்மத்தோடு நாங்கள் அந்த குற்றங்களை எல்லாம் சுட்டி காட்டுகிறோம். அவற்றையெல்லாம் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த பொதுக்குழுவுடைய தீர்மானம் நிறைவேற்றுகிறோம். தொடர்ந்து இது மாதிரி ஒருங்கிணைப்பு கூட்டங்களும் ஆலோசனை கூட்டங்களும் மாதந்தோறும் நடத்தப்படும் என்று இந்த வகையிலே தெரிவித்துக் கொண்டு இந்த பொதுக்குழுவின் தீர்மானங்களை உங்களுக்கு முன்மொழிகிறோம். கரெக்டா இருக்கா?